Hi friends, welcome to Nalliravu channel. முன்னொரு காலத்தில் சந்தனப்பட்டி என்ற சிற்றூர் உழவன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு 2 மகன்கள் இருந்தார். முதுமை அடைந்த உழவன் இறந்துவிட்டான். அண்ணன் தம்பி இருவரும் வயிற்றில் வாடினார். தம்பி, நம் இருவரும் எந்த ஊருக்கு கடினமாக உழைக்கிறோம், இருந்தும் வயிறாக உண்ண முடியவில்லை. நான் வெளியூருக்கு சென்று ஈட்டி திரும்புகிறேன் என்று நீ அதுவரை நம் வீட்டை பார்த்துக்கொள், அன்பிற்க வளமாக வாழலாம் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். நெடுந்தூளையில் நடந்த ஒரு ஊரை அடைந்தான். அந்த ஊரில் பண்ணையாரிடம் வேலை கேட்டு சென்றான். அவரை பண்ணையாரை என்று அறிந்து கொண்டு அவன், ஐயா, வேலை ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டான். எனக்கு வேலை வேண்டும், கொடுங்கள் அப்படி என்று சொல்லி வேண்டிக்கினான். நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்க, எனக்கு ஒரு வேலையாளி தேவை, நல்ல ஊதியம் தருவேன் ஆனால் என்று இழைத்தார் அவர். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அப்படியே நான் நடந்து கொள்வேன் என்றான் அவன். என்னிடம் ஓராண்டு வேலை செய்து வேண்டும். ஆண்டு முடிவில் 3 பொற்காசுகள் கூலியாக தருவேன். நான் என்ன வேலை சொன்னாலும் நீ செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்படி உன்னால் முடிக்க முடியவில்லைன்னா ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு பொற்காசுகளை குறைக்கிக் கொள்வேன் என்று அவர் சொன்னார். சூழ்ச்சியை அறியாத அவன் இன்றைய வேலைக்கில் சேர்ந்து கொள்கிறான். நீங்கள் சொன்ன என்ன வேலையும் நான் செய்து முடிக்கிறேன் என்றான். அவரிடம் வேலை சேர்ந்தும் அவன் உண்மையாக உழைத்தான். நாட்கள் ஓடியது. ஓராண்டு முடியும் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. 3வது பொற்காசல்கள் நாளைக்கு கிடைக்கும். ஊருக்கு சென்று தம்பியுடன் வளமாக வாழலாம் என்று மகிழ்ச்சியுடன் இருந்தார் அவன். பொழுது விடிந்தது. பண்ணையாரிடம் சென்று அவன், ஐயா, இன்னையோடு ஓராண்டு முடிகிறது. நீங்கள் சொல்லிய கூலியை கொடுத்தால் நான் ஊருக்கு செல்வேன் என்று இழுத்தான். இன்று மாலைதான் உனக்கு நாள் முடிகிறது, ஓராண்டு முடிகிறது. உனக்கு 3 பொற்காசுகள் 3 எளியாத வேலையை தருகிறேன். மாலைக்குள் அன்றை முடித்துவிட்டு கூலி வாங்கிக்கொள் என்று பிறர் மகிழ்ச்சியுடன் உன்னை ஊருக்கு செல்வேன் என்று கூறினார். முதல் வேலை என்ன சொல்லுங்கள் என்று கேட்டான் அவன். அதே பார், அங்கிருந்த 2 வேலை உயர்ந்த பீங்கான் சட்டிகள் உள்ளது. ஒன்று பெரிய சட்டி, இன்னொரு சிறிய சட்டி. அந்த சிறிய சட்டிக்குள் பெரிய சட்டியை வைக்க வேண்டும் என்று கூறினார். இதுதானே நீ செய்ய வேண்டிய முதல் வேலை என்றார் அவர். ஐயா, எப்படி சிறிய சட்டிக்குள் பெரிய சட்டியை வைக்க முடியும்? யாராலும் இதை செய்ய முடியாது. செயலை செய்ய சொல்லுகிறீர்கள், இது என்ன அநியாயம் என்று அறியலாம் அவன். என் செய்வது முடியுமா முடியாதா என்பது எனக்கு பற்றி கவலை இல்லை. நான் என்ன செய்வனோ அதை செய்ய விடாமல் உன் கூலியை ஒரு பொற்காசுகள் குறைக்க சொல்வேன் என்று சொன்னார் அவர். வேறு வழி இல்லாமல், ஐயா, அடுத்த வேலை என்ன, அதை சொல்லுங்கள், நான் செய்து செல்கிறேன் என்று கேட்டார். அதை அறைக்குள் ஈரமாக நெல்லை உள்ளது. நெல்லை நீ வெளியாக எடுக்க செல்லாமல் காய வைக்க வேண்டும். அதுதான் இரண்டாவது வேலை என்றார் அவர்.
திடுக்கிண்டு அவர் ஈர நெல்லை வெளியே எடுக்காமல் எப்படி காய வைக்க வேண்டும் முடியும் என்று நீங்கள் வழி சொல்லுங்கள் என்று கோபத்துடன் கேட்டார். வழியெல்லாம் எனக்கு தெரியாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ செய்ய வேண்டும் என்றார் அவர். 2 பொற்காசுகள் போய்விட்டனர், ஒரு பொற்காசுவது கிடைக்காதா என்று கன்னத்தில் மூன்றாவது வேலை என்ன சோகத்துடன் கேட்டார் அவன். இவன் வேலை மிக எளிய வேலை தான் இருக்கும் என்று என் தலையில் எடையா மட்டும் சரியாக நீ அளவு சொல்ல வேண்டும், அளவுதானே என்று சொன்னார். ஐயா, உங்க தலையில் எடை மட்டும் எப்படி சொல்ல முடியும்? ஓராண்டு உங்களிடம் உண்மையாக உழைத்தேன், என் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று கெஞ்சினான் அவன். நான் சொன்னது மூன்றாவது வேலையும் நீ செய்யவில்லை. ஒப்பந்தம்படி உனக்கு தர வேண்டிய 3 பொற்காசுகளும் நான் தரமாட்டேன் என்று போய் வா, நீ இங்கே கெஞ்சுவதும் அழுவதாலும் என்று உங்கள் இரக்கம் என் காட்டியாதும் சொன்னார் அவர். நான் நன்றாக ஏமாற்றப்பட்டேன். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. தள்ளாடும்படியில் தன் ஊருக்கு வந்து சேர்ந்தான் அவன். தம்பியிடம் நடந்ததையெல்லாம் சொல்லி அழுதான். அண்ணா, உன்னை ஏன் பழிக்கு பழி வாங்குவேன் என்று கோபத்துடன் செல்லிவிட்டு புறப்பட்டான் தம்பி. அண்ணா வேலை பார்த்த அதே ஊரை அடைந்தான். பண்ணையாரை சந்தித்து அவன், ஐயா, நான் வெளியூருக்கு வேலை தேடி வந்தேன், ஏதாவது வேலை கிடைக்குமா என்று பணிவுடன் கேட்டேன். ஏமாளி உலக பஞ்சமே இல்லை, புதிதாக ஒரு ஏமாளி கிடைத்திருக்கான், இவனை பற்றி வேலை வாங்க வேண்டும் என்று நினைத்தார் அவர். எனக்கு உன்னை போல் ஒருவர் வேலை தேவை, நீ என்னிடம் ஓராண்டு வேலை செய்ய வேண்டும். அப்படி வேலை செய்து முடித்தவுடன் உனக்கு 3 பொற்காசுகள் கொடுப்பேன் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார் என்றார். ஓராண்டு முடிந்ததும் ஏதாவது அறியா ஐயா, இன்னியோடு ஓராண்டு முடிகிறது என்றான். உனக்கு 3 எளிய வேலைகள் வைத்திருக்கேன், அவற்றை முடித்துவிட்டு உன் கூலியை வாங்கிக்கொள் என்று பண்ணையார் கூறினார். அது எங்கே விலை உயர்ந்த 2 பீங்கானை ஜாடிக்குள் உள்ள ஒன்று பெரிய ஜாடி, ஒன்று சிறிய ஜாடி. அதை வேண்டிய அந்த சிறிய ஜாடிக்குள் பெரிய ஜாடியை வைக்க வேண்டும் என்று செய்துவிட்டு வா என்று அவர் கூறினார். எளிய வேலைதானே, நான் என்ன செய்வது? அங்கே ஒரு எளிய வேலைதானே. நான் அவன் எங்கே ஒரு மூலையில் இருந்த தடியை ஒன்று எடுத்தான். அந்த தடியால் அவன் கண் எதிரில் பெரிய ஜாடியை ஓங்கி அடித்தான். விலை உயர்ந்த அந்த ஜாடியை உடைத்து நொறுக்கினது. பதைபதைத்தது அவருக்கு. டே, என்ன செய்கிறாய் என்று சொன்னதும் நீங்க என்ன செய்கிறாய் என்று அலறினார். ஐயா, பெரிய ஜாடிக்கை உடைத்தால் மட்டும்தான் சிறிய ஜாடிக்குள் வைக்க முடியும், அதனால தான் அந்த சிறிய ஜாடியை பெரிய ஜாடியை உடைச்சேன் என்றான் அவன். என்ன செய்வது என்று தெரியாமல் திகத்தி நின்றான் பண்ணையார். ஐயா, நான் செய்ய வேண்டிய இரண்டாவது வேலை என்ன என்று பணிவுடன் கேட்டான் அவன். என்னிடமா உன் திறமை காட்டுகிறாய்? உன்னை என்ன செய்கிறேன் என்று பார். தலைக்குள் கவிர்க்கும் அவன் அந்த அறைக்குள் ஈர நெல்லை உள்ளது. அந்த நெல்லை வெளியே எடுக்காமல் நீ காய வைக்க வேண்டும் என்று சொன்னார். எதுவும் எளிய வேலைதான் என்று அவன் அந்த வீட்டுக்கு கூரையில் மேல் ஏறி கூரையை பிரித்து கீழே தள்ளி தொடங்கினான். இதை கண்டு பதறிய அவர், டே, என்னை கூரை பிரித்து என் வீட்டையே நாசமாக்கிறே, கீழே இறங்கு என்று கோபத்துடன் கத்தினார். ஐயா, அறைக்குள் இருக்கும் நெல்லை காய வைக்க சொன்னீர்கள். கூரை பிரித்தால்தானே கதிர பிரித்து எறிகிறேன். ஒவ்வொரு முறையும் வேலை இடுக்கையில் அதை நான் செய்வது முடிப்பதற்குள்ள நீங்களே தடுக்கு விடுகிறீர்களே, இந்த முறையாவது முழுமையாக செய்ய விடுங்கள் என்றபடி மேலும் கூரையை பிரித்து எறிந்தான். அந்த வீடு கூரை இல்லாமல் குட்டி சுவரை போல் காட்சியளித்தது. சரியான அறிவாளியிடம் மாட்டிக்கொண்டோமோ என்று உண்மை அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. நான் இடும் மூன்றாவது வேலை எந்த கொம்பனாலும் செய்ய முடியாது. இது மகிழை வேண்டும் என்று நினைத்தார் அவர். என் தலை எடை என்ன? நீ அதை சரியாக சொல்ல வேண்டும். இதுதான் நீ செய்ய மூன்றாவது வேலை என்றார். கடினமான வேலை இருக்கும் என்று நினைத்தேன். எளிய வேலைதானே தந்தீர்கள் என்று அவன் தோட்டத்தில் சென்று பெரிய பூசணிக்காய் ஒன்று பறித்தான். அதை தூக்கி கொண்டு உள்ளே வந்து அவன், உங்கள் கையில் எடை இந்த பூசணிக்காயும் எடையும் ஒன்றுதான். இதே தராசில் உள்ளது. இதில் ஒரு தட்டியில் பூசணிக்காய் வைக்கிறேன், இன்னொரு தட்டில் தலையை வெட்டி வைக்கிறேன். இரண்டு சமமாக இருப்பதில் பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டே கையில் கத்தியுடன் அவர் தலையை வெட்டுவதற்காக வந்தான். ஐயோ, இவனிடம் நன்றாக மாட்டிக்கொண்டோமோ என்று தன் தலையை எடுக்காமல் விடமாட்டானோ போல இருக்கிறது என்று நடுங்கினார். அவர் இரக்கப்பட்டு அவன், இனிமேல் நீ ஏழை மக்களை ஏமாற்றுவதை விடுவார்களா என கூறி 3 பொற்காசுகளுடன் என் அண்ணாவுக்கு ஏமாற்றிய எடுத்துக்கொண்ட 3 பொற்காசுகளும் சேர்த்து கொடுத்தான். உங்கள் உயிரோடு விடுகிறேன் என்றான் அவன். 6 பொற்காசுகளிடம் அவனிடம் தந்தார் அவர். வெற்றியுடன் அங்கிருந்து புறப்பட்டான். அவன் பண்ணையாருக்கு அன்னி இன்று மற்றவர்களை ஏமாற்றி விடுவார்களா என்று சொல்லினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you for வாட்சிங்.